வணக்கம், இது SRS வந்து ராஜலிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சைட்டு திருச்சி மாவட்டம் பச்சைமலை. பச்சைமலையிலேருந்து கொஞ்சம் உள்ளே போனோம்னா சேலம் மாவட்டத்துக்கு வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா போர்வெலுக்கு ஆல்ரெடி இன்ஜின் டைனமோ வச்சு தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. டீசல் ஊற்றி கட்டுப்படி ஆகலை அப்படிங்கிறதுனால வந்து சோலார் பண்ணியிருக்கோம். இப்போ மலை பிரதேசங்கிறதுனால வந்து நம்ம வந்து ஆஃப் கட்டு, அதாவது 3 ஆஃப் கட் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். 550 வாட்ஸில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. டீசல் இன்ஜின் வச்சிருக்கவங்க, ஜென்ரேட்டர் வச்சிருக்கவங்க, எல்லாம் டீசல் ஊற்றி கட்டுப்படி ஆகல, இல்லை கரண்ட் இல்லைங்கிறவங்க அக்ரிக்கு சோலார் பம்பு யூஸ் பண்ணுங்க. தேவைப்படுறவங்க கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் ஆடாது, வெயிட் ஏறி போடல போட்டால் ஆடாது. இப்போதைக்கு.
மாறுது, இங்கே பிடிச்சிக்கலாம்.